Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாயாசம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பால் பாயாசம்னா கேட்கவே வேண்டாம், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளாக எப்படி சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் சேமியா எடுத்திருந்தேன். அதே கப்பில் வந்து நான் ரெண்டு கப் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பால் வந்து நல்ல திக்கான பால், தண்ணி விடலை. அது ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் நம்ம முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொங்கி வரட்டும். பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம் பாலை. இங்கே வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம திராட்சை சேர்க்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த திராட்சை வந்து கொஞ்சம் உப்பி வரும். அதே மாதிரி முந்திரியும் வந்து லைட்டாக கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, முந்திரி திராட்சையெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ அதை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து அதை லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா வந்து கொஞ்சம் நெய் அப்படியே வச்சுட்டு வெறும் முந்திரி திராட்சையை மட்டும் இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிருங்க. நம்ம லேட்டராக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே நெய்யிலே வந்து நம்ம ஒரு கப் வந்து சேமியா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அந்த நெய்யிலே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் இந்த நெய்யிலே நான் வந்து இன்னொரு தடவை நான் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வறுக்காத சேமியானாலும் அதை வந்து நீங்கள் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாயாசம் பண்ணலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து சேமியாவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சேமியா வந்து இந்த தண்ணியிலே வந்து நல்லா வேகணும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த சேமியாவை ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த சேமியா வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். நான் வந்து ஒரு கப் சேமியா எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை வந்து சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சுகருக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு கூட குறைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சர்க்கரையோடு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை வந்து சேர்த்தனால கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து அது அப்படியே நெகிழ்ந்து வரும் பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், சர்க்கரையோடு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதி வந்துடுது. சர்க்கரையும் வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சிடுது. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து ரெண்டு கப் பாலை வந்து நல்லா காய்ச்சி வச்சுருந்தோம். நல்லா திக்கான பால், அதை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த முந்திரி திராட்சை அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். எப்போவுமே இந்த மாதிரி பாயசம் பண்ணும்போது பாலை ஃபஸ்ட்டு நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சி வச்சுட்டு பால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்துட்டு நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற பாயசம் வந்து நல்லா கெட்டியாயிடும்.
இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், பாயாசம் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்துடுது. இப்போ இதை நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். இன்றைக்கி ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சேமியா பால் பாயாசம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த பாயாசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.